திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை கிட்டத்தட்ட இந்த கரகாட்டன் படத்துல வர அந்த கார் மாதிரி ஆக்கிட்டாரு. இந்த காரை நான் வச்சிருக்கேன், இப்ப இந்த கட்சி யாருக்கிட்ட இருக்குன்னு தெரியல. ஒரு ஆக்சிடென்ட் ஆன கார் மாதிரி ஒரு நிலைமை தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. என்ன சொல்றாரு? சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க எல்லாம் திமுகவோட பி டீம் அப்படின்ட்டாரு. நான் சொல்றேன், கலைஞருடைய உடன்பிறப்புகள் நீங்க இருக்கிற வரைக்கும் திமுகவுக்கு பி டீமும் தேவையில்ல, சி டீமும் தேவையில்லை. எப்போதுமே எதிரிகளை களத்துல நேருக்கு நேரா களத்துல சந்திக்கிற வரலாறு தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறு. இதுல இன்னொரு மிகப்பெரிய ஒரு காமெடி இருக்காரு, அதுதான் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள். நேற்றோ நேற்று முன்தினமோ பேட்டி கொடுத்துட்டாரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அதிமுகவுடைய தலைமை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்தது, அவர் முதலமைச்சரானதெல்லாம் எப்படின்னா பிக் பாக்கெட் அடிச்ச மாதிரி அப்படின்ட்டாரு. இதை நான் சொல்லல, திரு திண்டுக்கல் சீனிவாசனே சொல்லிட்டாரு. தன்னுடைய மைண்ட் வாய்ஸ் நினைச்சு ஒரு உண்மையெல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு திரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள். இப்படிப்பட்ட அடிமைகளையும் பாசிஸ்டுகளையும் நாம மறுபடியும் விரட்டி அடிக்க வேண்டிய நேரம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்.